Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு காலத்துல விதைச்சதான விதைகள் வந்து எங்களுடைய வாழ்க்கையில எப்படி வந்து அறுவடை கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து எங்க அப்பாட்ட நம்ம கேட்க போறோம். ஏன் அப்படின்னா, பொதுவா விதைக்கிற காலம் வந்து ரொம்ப சோர்வான காலம் தான். இருந்தாலும் அதை நம்ம அந்த சோர்வோட சேர்ந்தே நம்ம செஞ்சாலுமே ஒரு பெரிய அறுவடை தான் நம்ம இருக்கு. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இருக்கு. மோசம் போகாதீர்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். 9ஆம் வசனத்துல இருக்கு, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். இப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுது? ரொம்ப 20, 25.
ஆமாம், நான் ரட்சிக்கப்பட்டு 25 வருஷம் ஆகுது.
இந்த 25 வருஷத்துல வந்து எங்க அப்பா எப்படிலாம் விதைச்சாங்க, எவ்வளவு அறுவடை பார்த்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து கேட்கலாம்.
பொதுவாகவே ஆமாம், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் நான் பிறந்ததுலேருந்தே சில காரியங்கள் வந்து விதைக்கிற காரியத்தை நான் பண்ணியிருக்கேன். அப்போ ஆனால் ரட்சிப்பின் அனுபவம் இல்லை. சொந்த மதத்திலேயே சில நன்மை செய்வோம்.
நார்மலா ஒரு நன்மை செய்வோம் அப்படின்ற மாதிரி.
சொந்த பந்தத்துக்குள்ளே அது வந்து நான் நன்மைகள் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு சில சில விதையை நல்ல தெளிவாக ஆவியானவருடைய உதவியோடு நான் பண்ணியிருக்கேன். அந்த இதை மட்டும் நான் சொல்கிறேன். முதலாவது வந்து உடல் உழைப்பை வந்து நான் எஃபெக்ட் போட்டேன். அப்போ வந்து நான் அப்போ தான் பக்கவாதத்துலேருந்து வெளியே வரேன். என்னால் வந்து அந்த அளவுக்கு உடல் உழைப்பை எஃபெக்ட் போட முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் உடல் உழைப்பை வந்து எனக்கு ரொம்ப போடணுங்கிற ஒரு ஏவுதல் இருந்து நான் விதைச்சணும், கண்டிப்பாக விதைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருந்தேன். வந்து எங்கள் ஊழியக்காரங்க கூட ஒரு தடவை கேட்டாங்க, யாரெல்லாம் இந்த சபை கட்டுறதுக்கு நீங்கள்லாம் யார் வரீங்க அப்படின்னு. மற்றவங்களாம் நிற்கும்போது நான் கையை தூக்குனேன். நான் கையை தூக்குன உடனே பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்து என்னை சிரிச்சிட்டாங்க. என்னென்னா, ஏன்னா மற்றவங்களாம் முழு 100% பலத்தோடு இருக்கிறவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பலகீனமான ஆள் தான். என்னால் ஒரு 75% தான் பண்ண முடியும், அதிகபட்சம் என்னால் அது பண்ண முடியும். ஸோ அதை வந்து அவங்களால அது இவர் பண்ணுவாரா அப்படிங்கிறதே ரொம்ப யதார்த்தமாக. ஆனால் என்ன நடந்ததுன்னா, அந்த சபை கட்டடத்தில் இருக்க நாட்கள் முடிகிற வரைக்கும் நான் கூடவே இருந்திருக்கேன்.
உடல் உழைப்பு, நான் வீட்டுக்கு போகிற நேரங்கள் மற்ற ஆக்டிவிட்டீஸ் தவிர மற்ற நேரமெல்லாம் சபையோடு கூடவே இருப்பேன். சபையோடு கூட ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தில் எல்லாத்துலேயும் நான் பங்கெடுப்பேன். அப்படி நான் உடல் உழைப்பு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் கன்வென்ஷன் மாதிரி கூட்டங்கள் வைக்கும் போதெல்லாம்
அதாவது பிரிச்சு கொடுப்பாங்கல்ல, நம்ம வந்து ஒரு சில பேர் வாசல் நின்று நம்ம வரவேற்கணும் ஜனங்களை, ஒரு சில பேருக்கு சேர் துடைக்கிற வேலை இருக்கும், ஜூஸ் குடுக்குற வேலை இருக்கும், ஒரு சில பேருக்கு இந்த டாய்லெட் கிளீனிங் வேலை இருக்கும்.
இப்போ ஆமாம், எனக்கு ஒரே ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை எனக்கு அந்த ஊழியக்காரங்க கேட்டாங்க, மற்ற எல்லாம் பிரித்து கொடுத்துட்டோம் பிரதர், உங்களுக்கு க்ளீனிங் வேலை மட்டும்தான் இருக்குது, பண்ண முடியுமா அப்படின்னு.
அந்த வேலையை தான் சொல்லுவாங்க.
நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். நான் வந்து ஊழியத்துக்கு வர்ற வரைக்கும், ஊழியம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நான் சபையில் இருக்கும்போது க்ளீனிங் வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து நான் வந்து இதாக நினைக்கல, ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் அது. அந்த ஊழியத்தை நான் சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிறதுல சபை வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்டு எனக்கு. அதுலேயும் குறிப்பாக டாய்லெட் சுத்தமாக இருக்கணுங்கிறதான ஒரு தெளிவில் நான் இருந்தேன். அதை நான் செஞ்சுட்டு இருந்தேன். அது மாத்திரமல்ல, உடல் உழைப்பில் நான் வேலை பார்த்துட்டு வந்து பகல் முழுக்க அங்கே வேலை பார்த்துட்டு வந்த பிறகு ஈவினிங் ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போய் நான் போய் உடல் உழைப்பு அப்போ அந்த எஃபர்ட் போட நான் நினச்சிருந்தா ஏற்கனவே அரசாங்கத்தில் வேலை பார்த்துட்டு ரெஸ்ட், ஏன்னா பலகீனமான உடம்பு, இந்த உடம்பு நார்மலான உடம்பே இல்லை, அது ரொம்ப பலகீனமான ஒரு உடம்பு. அதில் நான் எந்த அளவுக்கு உடல் உழைப்பை நான் போட முடியுமோ அதை நான் போட்டேன் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து ஜபம், அதெல்லாம் நான் விதைச்சேன். இந்த உடல் உழைப்பில் நான் இப்போ விதைச்சதுனால அறுவடை எப்படின்னா, இன்னைக்கு நான் சபையை ஆரம்பித்த பிறகு எனக்கு உதவி செய்யறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு உடனடியாக அதை செய்து முடித்து விடுவதற்கு உடனடியாக எனக்கு தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். நான் வந்து உடல் உழைப்பில் சும்மா சும்மா சாதாரண விஷயம்தான், சாதாரண கருத்தை தான் பண்ணேன். ஆனால் இன்னைக்கு சபையில் உடல் உழைப்புக்கு வந்து பெரிய பெரிய காரியத்தை எனக்கு உறுதுணையாக இருந்து செய்கிறாங்க. ஸோ அப்படிதான்.
ஒரு சில நேரம் ஊழியக்காரங்களை பாக்குறப்ப எல்லாரும் அநேகர் தப்பா கூட புரிஞ்சுக்குவாங்க, ஏ அப்பா என்ன ஊழியக்காரங்களுக்கு இவ்வளவு பேர் கவனிப்பா அப்படின்ற மாதிரி. ஆனா ஆக்சுவலி என்னன்னா அவங்க அவங்களுடைய லைஃப்ல ஏற்கனவே விதைச்சதுக்கு ஆண்டவர் வந்து அறுவடையா பலன் கொடுப்பார். அவங்க கேட்டதும் எடுத்துட்டு வர மாதிரியோ, அவங்களுக்கு உறுதுணையா இருந்து பக்கத்துல நின்னு செய்யற மாதிரியோ ஆட்கள் வந்து எப்படி வராங்க அப்படின்னா அப்படிதான் ஆண்டவர் ஒரு காலத்துல அவங்க விதைச்சதுக்கான அறுவடையா தர்றாரு.
ஆமாம். அப்புறம் அடுத்து ரெண்டாவது ஜெபம். ஜெபந்தான். ஜெபத்தை நிறைய விதைச்சேன் நான். எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சில சகோதரர்கள்லாம் கூட்டிகிட்டு இரவு ஜெபத்தை பண்ணுவேன். எனக்கு சும்மா ரெண்டு சகோதரர்கள் என்கிட்ட மாட்டினாங்கன்னு சொன்னா அப்படியே பேசிட்டு இருந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு. சகோதரர்களை நிறைய வேற அப்படியே சும்மா அவுட்டருக்கு காசு பணத்தை பார்க்காம அப்படி அவுட்டருக்கு கூட்டு போய் அங்கே போய் ஜெபிக்க விடுவேன். இப்படி நிறைய ஜெபங்கள் நிறைய ஏறெடுத்திருக்கேன். அதனால தான் அன்னைக்கு நான் விதைச்ச விதை இன்றைக்கு எனக்கு prayer சப்போர்ட்டுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது யூடியூப்ல உலகமெங்கும் எனக்காக, எங்கள் குடும்பத்துக்காக, சபைக்காக ஜெபிக்கிறதுக்கு ஏகப்பட்டவர். நம்ம ஒரு வார்த்தை சொன்னால் ஜெபிங்க அப்படின்னா அதை உடனடியாக செய்து முடிப்பதற்கு ரெடியாக இருக்காங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு ஆண்டவர் பெரிய காத்து ஆண்டவர் செய்கிறார். ஜெபம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த ஜெபத்தில் நான் விதைச்ச விதையில இன்றைக்கு சபையில இருக்கதான விசுவாசி மக்களும் சரி, வெளியே யூடியூப்ல இருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளும் சரி, எல்லாரும் எனக்காக ஜெபிக்கிறாங்க, எங்கள் ஊழியத்துக்காக ஜெபிக்கிறாங்க, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கு விதைச்ச விதை தான். நாங்கள் விதைச்ச விதையை இன்னைக்கு நாங்கள் அறுவடை பார்க்குறோம். மூன்றாவது நான் விதைச்ச இது என்னன்னா பணம் தான். பணம் வந்து நான் விதைச்ச விதை. நான் அப்போ வந்து ஒரு நாளும் நான் வந்து சேவிங்ஸுன்னு நினச்சி கூட பார்க்க மாட்டேன். ஒரு நாளும் சேவிங்ஸுன்னு நினச்சி கூட பார்த்ததில்லை. அப்படி அதை நினைக்காம ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான். ஆனால் அது ரொம்ப கம்மி தான். நான் அன்னைக்கு நான் செய்தது 100, 200, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி தான். ஆனால் ஏதாவது காணிக்கை கொடுக்க போக மீதி இதாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு நேரம் போவேன், ஹவுஸ் விசிட் பார்ப்பேன், அவங்களுடைய ஏழ்மை இதை பார்த்துட்டு ஒரு 100 ரூபா கொடுத்து இயேசு உங்களை நேசிக்கிறாமே, இப்படி இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன். கிராம அதுக்காக பிரயாணப்படுறதுக்கு, மற்ற காரியத்துக்கு, சத்தியத்தை கேட்பதற்கு, மற்ற காரியத்துக்கு எல்லாத்துக்குள்ளேயும் பணத்தை வந்து நான் விதைச்சேன், நிறைய விதைச்சேன். இன்றைக்கு அதுக்குண்டான அறுவடையை நான் பார்க்குறேன்.
இன்றைக்கு அநேகர் எங்க ஊழியத்துல வந்து பணத்தினால ஆசீர்வதிக்க முடியாது ஆண்டவர் வந்து.
உண்மையில ஆச்சரியமான விதம், ஆச்சரியமான விதம். எங்கள் ஊழியத்தில் இன்னைய வரைக்கும் நேரடியாக நாங்கள் பார்த்துருப்போமா, ஃபோனில் கூட பேசியிருப்போமான்னு தெரியாது. என் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ நபர்கள் எங்களுக்காக ஊழியத்துக்காக காசு காணிக்கை கொடுத்து செய்கிறாங்க. உண்மையிலே அன்னைக்கு நான் யாருக்கு நான் விதைச்சேன் அவங்கருந்து தான் அறுவடை வாங்கணும்னு கூட நான் அப்படி ம்
ஆமா, ஏன்னா நம்ம நிறைய நேரம் என்ன நினைப்போம்னா, நான் விதைக்கிற மனிதர்கள் எனக்கு திருப்பி செய்யணும்னு நினைப்போம். ஆனா அந்த கான்செப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ம்
நம்ம விதைச்சது எங்கெங்கயோ விதைச்சிருப்போம், ஆனா எப்படியாவது நமக்கு அறுவடை ஆண்டவர் தருவாரு.
ம்
ஏன்னா நிறைய பேர் சோர்ந்து போறது அந்த இடத்துலதான். நான் விதைச்ச மனிதர்கள் என்னை திருப்பி மதிக்கல, நான் இவங்க வாழ்க்கையில விதைச்சேன் ஆனா அவங்க திருப்பி எனக்கா ஒண்ணு கூட செய்யல அப்படின்னு சோர்ந்துருவீங்க. நீங்க விதைச்சது பரலோக அக்கௌண்ட்ல இருக்கும். அதுக்குரிய அறுவடை ஆண்டவர் யார் மூலம்னாலும் உங்களுக்கு திரும்ப தருவார்.
அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நாங்கள் வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு 6 பேரும் வேலையெல்லாம் விட்டுட்டு விசுவாச வாழ்க்கைக்கு வந்த பிறகும் ஆண்டவர் அந்த தேவைகளை சபை நடத்துவதற்கும் 3 குடும்பத்தை நடத்துவதற்கும் எங்களுக்கு தேவையான அனைத்தும் ஆண்டவர் தருகிறார். அடுத்து என்னன்னா ஆத்துமாவையும் விதைச்சேன். நிறைய ஆத்துமாக்களை சந்திப்பேன். எப்படின்னா ஓடி ஓடி சந்திப்பேன், ஒரு மனிதர் கூட விட மாட்டேன். நான் என்னுடைய நாட்களில் எப்படின்னா என் கூட பேச பழகுன அல்லைன்னா என்கிட்ட பேசணும்னு விருப்பப்படுற எந்த மனிதராக இருந்தாலும் தான், அது அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ பேசினாலும் கடைசி முடிவில் இயேசு கிறிஸ்து என்ற அந்த மெய்யான தேவனை பற்றி அறிமுகப்படுத்தாமல் நான் வெளியே வந்ததே கிடையாது. இயேசு கிறிஸ்து எனக்கு செய்த நன்மைகளையா இருக்கலாம், அவனை அறிமுகப்படுத்துறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு இதை நான் பண்ணுவேன். ஆத்தும ஆதாயமும் நிறைய பண்ணேன். மத்தேயுல சொல்லப்படுறது மேய்ப்பனில்லாத ஆடுகள் சிதறிட்டவர்களாய், மேய்ப்பனில்லாத ஆடு தோய்ந்து போனவர்களாய் இருக்கிறதான மக்களெல்லாம் பார்த்து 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 சந்திச்சு பக்கத்தில் இருக்க சபைக்கு கண்டிப்பாக போகணும் போகணும் நீங்கள். அதுலேயும் கூட நான் போயிட்டு இருந்த சபைக்கு வாங்கன்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்ல. உங்களுக்கு பக்கத்தில் சமாதானமாக இருக்கிறதான என்ன.
ஒரு சில பேர் சபைக்கு ஆட்களை இது பண்றதுலயே குறியார் வந்து இருப்பாங்க. நமக்கு வந்து பரலோகத்துக்கு ஆத்தும ஆதாயம் பண்றோம். சபைன்றதை தாண்டி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பரலோகத்தை தான் முன் வைக்கணும்.
ஆமாம், இப்போ வந்து அந்த விஷயத்தில் நான் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பேன். சொல்லி என் கூடலாம் கூட துணைக்கு கூட எங்கள் ஒரு சில பாஸ்டர்ஸ்லாம் வருவாங்க, கிராமத்தில் இருக்க பாஸ்டர்ஸ்லாம் வருவாங்க. அவர்கிட்ட கூட இந்த சபை கூட போங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கதான ஒரு நீங்கள் போங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்டர் கூட நான் அதை சொன்னேன். அதையும் அவரை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு அவர் நல்லா பலுகி பெருகிட்டார். இப்போ இன்னைக்கு கூட எங்களுக்கு ஆத்துமாக்கள் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி எங்கள் ஆத்துமாக்கள் இல்லை, இன்னைக்கு எல்லாம் தேடி வந்ததான ஆண்டவராக கொண்டு வந்த ஆத்துமாக்கள். இப்போ புரியுதா உங்களுக்கு? நான் விதைச்சது வேற இடம், இன்னைக்கு நான் அறுவடை பெற்றுட்டு இருக்கேன். இன்னைக்கும் நிறைய யூடியூப்ல இருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளை அந்த ஆத்துமாக்களை நான் பார்க்கும்போது நாங்கள் விதைச்சது வேற ஒரு இடம், ஆனால் இன்றைக்கு சத்தியத்தை சொல்வதற்கும் சத்தியத்தை கேட்கறதுக்கும் யூடியூப் பிளாட்ஃபார்ம் சரி சபையும் சரி ஆண்டவர் எனக்கு ஏகப்பட்ட ஆத்துமாக்கள் கொடுத்துருக்காரு. அந்த ஆத்துமாக்களையும் நான் இன்னைக்கு அறுவடை பெற்றுட்டு இருக்கேன். இந்த 4 காரியம் என்னுடைய வாழ்க்கையில நான் விதைச்ச விதைகள் இன்றைக்கு நான் அறுவடை இன்னும் இன்னும் கூட அறுவடை பெறுவேன். இது வந்து அறுவடை பெற்றுக்கொண்டிருக்கேன். இன்னும் கூட அதிகமாக அறுவடை பெறுவேன். ஆண்டவர் சித்தமான நாட்கள் வர வரைக்கும் நான் அதை பண்ணிட்டு இருப்பேன். ஆமாம்.
இந்த வசனத்துல இருக்க மாதிரி தான் நன்மை செய்யறப்ப நமக்கு ஒரு சோர்வு வரும், ஒரு தளர்வு வரும். என்னடா நம்ம விதைச்சிட்டே இருக்கோமே, நமக்கு அறுவடையே வரமாட்டேங்கே, நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நமக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி.
அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லைங்க. இப்போ இருக்கதான ஆசீர்வாதம் எங்களுக்கு அன்னைக்கு இல்லை, ஒரு தெளிவு இல்லை. ஆனால் ஆண்டவருக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரயாசம்தான் எங்களுக்கு வந்தது. அதனால தான் வெளிச்சிட்டு இருக்கேன். இப்போ நீ இதை காண்கின்ற நீங்கள் கூட நிறைய பேர்கள் ஏன்ட்ட சொல்லுவாங்க, நிறைய நான் இப்படி நான் நிறைய சகோதரிகள் ஜெபத்துல நிறைய விதைக்கிறாங்க. உண்மையிலே ஆத்ம ஆதாயத்துல நீங்க பண்றீங்க, நீங்க பணத்துல நிறைய பேர் செலவழிக்கிறீங்க, நேரத்தை ஜெபத்துல செலவழிக்கிறீங்க, கண்டிப்பா உடல் உழைப்புல பண்றீங்க. அதுக்குண்டான பிரதிபலனை நிச்சயமா தருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆண்டவர் நீதி உள்ள தேவன். உங்களுடைய பிரயாசத்தை, அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள தேவன். கண்டிப்பா பிரதிபலன் தருவார்.
அதனால சோர்ந்து போகாம இருங்க. முக்கியமா இது உங்களுடைய லைஃப்ல இது ஒரு விதைக்கிற காலமா இருந்துச்சுன்னா உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு தான் அந்த வீடியோ. ஏன்னா எல்லா லைஃப்லயுமே விதைச்சிட்டே இருக்கணும். இப்ப நாங்க ஒரு அறுவடை பாத்துட்டோம்ன்றாக்கா நாங்க விதைக்காம இல்ல, இப்பயும் நாங்க விதைச்சிட்டே தான் இருக்கோம்.
ஆமா, இப்பவும் விதைச்சிட்டு தான் இருக்கோம். இப்பவும் நாங்க விதைச்சிட்டு தான் இருக்கோம். இப்பவும் எல்லா விதத்திலையும் விதைச்சிட்டு தான் இருக்கோம். இது ஒரு சீசன்ல எங்களுக்கு அறுவடை தரும்.
அறுவடை கொடுக்கும். இப்படிதான் நம்ம லைஃப் வந்து அப்படியே விதைப்பு அறுவடை விதைப்பு அறுவடை இப்படியே ரொட்டேஷன்ல தான் இருக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது நிச்சயமா அதற்குரிய அறுவடையை நீங்க பாப்பீங்க.
வேதம் சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான்.
நீரோடு.
அவ்வளவுதான். விதைக்கிறது அது கொஞ்சம் கண்ணீராக தான் இருக்கும், கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை அறுக்கும் போது ஒரு கம்பீரம், ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்.
இன்னைக்கு இந்த வீடியோ மூலமா ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஒரு அறுவடையின் காலத்தை நீங்க சீக்கிரத்துல வந்து பாக்குறீங்க அப்படின்னு பார்க்க போறீங்க அப்படின்றதுக்காகவும் நாங்க நிச்சயமா ஜெபிச்சு கொள்றோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.